Respected Sadagopan sir and other chief guest in the dais, coordinators and dear student, uh, good morning to everyone. Yeah. Today we gathered here for the Ramanujan Trustee certificate issue function. First of all, I like to say thanks to Mister Sadagopan sir, gave a good opportunity to stand before you as a chief guest. And my special thanks to Mister Murugesan sir, a government photographer. Oh yeah. Okay. He is my friend. He only introduced Mister Sadagopan sir. So this is a big opportunity. If I say no, really I am an unlucky person to face you in this time. So wish you all the very best. And uh, thank you sir for the opportunity. எப்படின்னா ஃபர்ஸ்ட் when I entered, அந்த செப்பல்லாம் பார்த்த உடனே ஷாக்கு, என்னடா இவ்வளோ க்ரௌடு இருக்குதா, ஒரு பெரிய மேரேஜ் ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கேன்ட்டு. நேற்று சார் சொல்லும் போது கூட ஏதோ ஒரு சின்ன ஃபங்க்ஷனாக இருக்கும், ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி இருக்கும்னு பார்த்தா இது ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்குது, பெரிய இதாக. பட்டு பெரிய சின்ன இடம், பட்டு க்ரௌடு பார்த்தா is more crowd. எப்படின்னா இங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ஸ்பெஷல் ஸ்கில் இருக்கும். That is a God creation. உங்களுக்கே தெரியாது, அது உங்களுக்கே தெரியாம ஒரு ஸ்கில் இருக்கும். But you have to identify. Identify பண்ணாதான் நீங்க ஷைன் பண்ண முடியும். பட் அது only good studies is not sufficient. இப்போ இருக்க காம்படிஷன் வேர்ல்டில் ஒன்லி படிப்பு வச்சு பண்ண முடியாது, அடிஷனல் குவாலிஃபிகேஷன் இருக்கணும். ஏன்னா ஒரே கிளாஸ்ல ஹண்ட்ரட் மார்க் வாங்க நைன்டி ஃபைவ் மார்க்ஸ் வாங்குற பத்து பேர் இருப்பான். அந்த மாதிரி ஆகிப்போச்சு காம்படிஷன் கூட ஸ்டடீஸ்ல கூட இருக்கு. அதனால அடிஷனல் குவாலிஃபிகேஷன் மஸ்ட். ஏதாவது ஸ்போர்ட்ஸ் இல்லைன்னா வேற ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் உங்கள்கிட்ட அந்த ஸ்கில் இருக்கும், but you have to identify. புரியுதா? அதே மாதிரி இப்பெல்லாம் காலேஜ் எல்லாம் அண்ணா யூனிவர்சிட்டியில் free seat, college seat, free student எது போனாலும் ஃப்ரீ சீட்டு. ஒரு சின்ன ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் இருந்தால் போதும், நீங்கள் போய் ஃபைவ் லேக்ஸ் ஃபோர் லேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. இதெல்லாம் கீப் it in mind. உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அதெல்லாம்.
இங்கே சார் சொன்னதை பார்த்தா எவ்வளோ அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு பாருங்க. இதெல்லாம் ஒரு கிரேட் அச்சீவ்மெண்ட். எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு அறக்கட்டளை, ஒரு என்ஜிஓ, இந்த சர்வீஸ் ஓரியன்டட்லாம் நாங்கள் ஒரு ரெண்டு கேஸ் புக் பண்ணியிருக்கோம். ரெண்டு கேஸ் புக் பண்ணி அந்த ஓனர்ஸே ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அவனுங்க பார்த்தா டிப் டாப்பா அந்த மாதிரி டை ஷூட் ஷூட் போட்டு வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அப்ப எவ்வளோ ஃப்ராட் நடக்குது பாருங்க. அதுல சாரை பார்த்தோன்னே எனக்கு ஃபர்ஸ்ட் என்ன இவ்வளோ சிம்பிளிசிட்டியா இருக்காரு, நம்ம பார்த்தாங்க என்ஜிஓக்கும் இவருக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு ஒரு ஆச்சரியம். அப்ப பாருங்க, இவரு என்ஜிஓக்கு ரைட் பர்சனா அவனுக்கு ரைட் பர்சனான்னு பாருங்க. ஏன்னா இப்ப இருக்க வேர்ல்டு வந்து மணி மைண்டட். எதை ஒரு செயலை செஞ்சாலும் அதுக்கு பின்னால they will expect the money. ஒரு ஃபைவ் பர்சன்ட் நீங்க ஃபில்டர் பண்ணி எடுக்கலாம் ஒரு நல்ல ஒரு ஜென்யூனிட்டி, இன்டெகிரிட்டி கிளீனா உள்ள பர்சனை. இப்ப அதுல இவர் ஒருத்தர். அவர் பாருங்க எவ்வளோ அவர் ஃபேமிலி, அவர் பிசிக்கல் வச்சு காஸ்டியூம்ஸை வச்சு சொல்றேன், very simplicity, very low profile family. எவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்காரு பாருங்க. It's a great achievement. இதெல்லாம் ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. Give a big hand to him. Give a big hand. One minute. ஏன்னா நான் பார்த்த எத்தனை என்ஜிஓவோட சாரை பார்த்தோன்னே அவருக்கு ஏதாவது ஒன்று ஆர்டர் பண்ணணும் சின்ன நினைச்சு, my heartful wishes to you sir, service to be continue and என்னால் என்ன இது இருக்கோ always behind you sir. You always matters to me also. இது மாதிரி எனக்கு வந்து அந்த மேடம் வந்து டிஸ்கரேஜ் பண்ணாங்க. ரெண்டு பிரசிடென்ட் அவார்டு டெல்லியில் வாங்கினது, ஒரு international player. I played for international, இந்தியாவுக்கு விளையாண்டுருக்கேன் கேம். இதுக்கு பின்னால் என்ன இருக்குன்னா ஒன்லி டூ திங்ஸ். ஒன்று hard work and other one is sports. ரெண்டு தான். இது ரெண்டு தான் இவ்வளோ பெரிய ஆஃபீஸராக இங்கே வந்து நிற்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ரீசனும்.
அதனால இந்த ஹார்ட் ஒர்க் வேல்யூன்றதை நான் திருப்பி நான் சொல்றேன் அதை. So in this special occasion I like to share three things. First வந்து நீங்க வந்து டிசிப்ளின்ல பேசிக் இருக்கணும். டிசிப்ளின்றது basic. You may a top classer or gold medalist, whoever it is. இல்லாட்டி உங்க ஃபாதர் வந்து பெரிய மல்டி குரோர் பெரியா கூட இருக்கலாம். அந்த டிசிப்ளின்றது பேசிக் இல்லைன்னா you will be consider zero, white paper தான், especially for the girls. The second thing, hard work. Hard work, there is no equal value for the hard work. Hard work, the example, sir எடுத்துக்கலாம். Is a milestone. எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ பண்ணியிருக்காரு பாருங்க. ஸோ அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு அவ்வளோ வேல்யூ இருக்கு. The third one is integrity. இன்டெகிரிட்டின்றது என்ன தெரியுமா? ஆனஸ்டி. கையப்ப சுத்தமா இருக்கணும், சொல்ற வார்த்தை சுத்தமா இருக்கணும். Example Kamarajar, ex minister Kamarajar, Abdul Kalam, இவங்கள வேர்ல்டே புகழ்ந்துச்சுன்னா what is the reason? என்ன பெரிய எல்லாம் எவ்வளோ சிஎம் இருக்காங்க, எவ்வளோ பிரசிடென்ட் இருந்தாங்க, why the world was surprise about ஹிம்னா என்ன reason? Only his hands are clean. அவருடைய செயல், செய்கிற வேலை எல்லாமே சுத்தம். Integrity was very clean. அந்த ஒரு ரீசன் தான். அதே இதுல தான் சாரும் பண்றாரு. கை சுத்தமா இருக்கிறனால தான் ஒரு போல்டா மீட்டிங்ல இருந்து பேசுறாரு. இல்லைன்னா பேச முடியுமா? யாரையாவது ஒருத்தர் எல்லாம் பண்ண வச்சுட்டு பின்னால் இருந்துட்டு என்ஜிஓன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக் சர்டிஃபிகேட் வச்சுக்கிட்டு மணி கலெக்ட் பண்ணி பாக்கெட்ல போட்டுக்கலாம். இவரு காசே செலக்ட் பண்ணி டொனேஷன் வாங்கி எவ்வளவு கஷ்டப்படுறாரு பாருங்க. ஸோ இந்த இன்டெகிரிட்டின்றது அவ்வளோ value. So there is no equal value for the hard work and the integrity. So finally the corruption பற்றி சொல்கிறேன். நம்ம இந்தியா வந்து வேர்ல்டு ஃபாஸ்டஸ்ட் டெவலப்டு கண்ட்ரிஸ், அதெல்லாம் தெரியும்ல, world fastest developed countries. But இங்கே வெல்த் அவ்வளோ இருக்கு. Even though it was lacking in the corruption, the corruption rooted India and spoiled the economic systems.
வேர்ல்டில் வந்து ஒன் நைன்டி ஃபைவ் கண்ட்ரிஸ் இருக்கு. அதில் நம்ம இந்தியா வந்து எயிட்டி ஃபிஃப்த் ரேங்க் கரப்ஷன்ல இருக்கு. எயிட்டி ஃபிஃப்த் ரேங்க் ஆல்மோஸ்ட் முக்காவாதி நிக்குது. அப்ப பாருங்க, first country without corruption Denmark. அந்த மாதிரி இருக்கணுமா? எயிட்டி ஃபிஃப்த் ரேங்க்ல இருக்கோம் நம்ம. எங்க போனாலும் corruption. So in future India in your hand. So make India without corruption. பண்ணல யா, கரப்ஷன்ன்றது தெரியணும், அது எவ்வளோ ஸ்பாயில் பண்ணுதுன்ட்டு. சரியா? So in this special occasion I like to say thanks to sir as well as for everyone. Wish you all the very best. And any assistance from my side, sir can disturb any time, sir. I always behind you. Wish you all the very best. Jai Hind.